வணக்கம், இது உங்க Tamil Trends. பூமியில் மேல் ஒரு மர்ம பகுதி. இங்கே போனால் விடை தெரியாமல் திணறும் ஆய்வாளர்கள் என்ன ஆகும் தெரியுமா? உலகின் மர்ம பகுதிகளில் ஒன்றான மெக்சிகோவில் மௌன மண்டலம் உள்ளது. இங்கு சென்றால் மின்னணு கருவிகள் எதுவும் வேலை செய்யாது, வானொலி சமிகைகளும் கிடையாது. இப்படி எதுவுமே கிடைக்காத பகுதியாக உள்ள இந்த இடத்தில் மர்மங்களை அவிழ்க்க பல ஆண்டுகளாக ஆய்வாளர்கள் ஆய்வில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் இன்று வரை விடை கிடைத்த பாடில்லை. இந்த மௌன மண்டலம் பற்றிய முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். நிலவில் தண்ணீர் உள்ளதா? செவ்வாய் கிரகத்தில் மனிதன் வசிக்க முடியுமா போன்ற ஆய்வுகளில் விஞ்ஞானிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். பிரபஞ்சத்தில் பூமியை போல வேறு ஏதேனும் கிரகங்களில் உயிர்கள் வசிக்கிறதா? வேற்று கிரக வாசிகள் உண்மையில் உள்ளனரா? இல்லை வெறும் கட்டுக்கதையா என்றெல்லாம் ஆய்வில் விஞ்ஞானிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். பூமிக்கு அப்பால் பல மைல் தொலைவில் விண்வெளியில் என்னவெல்லாம் இருக்கின்றது என்று ஆய்வு வரை விஞ்ஞான உலகம் நடத்தினாலும் நாம் வசிக்கும் பூமியிலேயே இன்னும் பல மர்ம முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படாமல் உள்ளன. பெர்முடா முக்கோணம் போன்ற சில இடங்கள் உள்ளன. இந்த நிலையில்தான் மெக்சிகோவில் விடை தெரியாத ஒரு மர்ம மண்டலம் உள்ளது. இது மௌன மண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பகுதிக்கு சென்றால் எந்த ஒரு மின்னணு கருவியும் செயலிழந்து விடுகிறதா? அப்படி என்னதான் இருக்கிறது என்பது பற்றியும் இந்த மௌன மண்டலம் குறித்த விவரங்களையும் விரிவாக பார்க்கலாம். மெக்சிகோவின் சிகிவாகிவா பாலைவனத்தில் அமைந்துள்ள மௌன மண்டலம் என்ற பகுதி மின்னணு சாதனங்கள் மற்றும் வானொலி சமிகைகள் செயலிழக்க செய்கிறது. இது விஞ்ஞானிகளை தொடர்ந்து குழப்பி வருகிறது. குடியிருப்பு பகுதிகளில் இருந்து இருபத்தி ஐந்து மைல் தொலைவில் உள்ள இந்த இடம் உலகத்துடனான தொடர்பை துண்டிக்கிறது. தொலைக்காட்சி, வானொலி, ஷார்ட் வேவ் மற்றும் செயற்கைக்கோள் சமிகைகள் இங்கு அடைவதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் அமெரிக்கா ஏவுகணை விபத்துக்குள்ளான பொழுது மௌன மண்டலத்தை பற்றி ஆராய்ச்சி தொடங்கியது. விசாரணைக்கு அனுப்பப்பட்ட அமெரிக்கா விமானப்படை குழு ஜிபிஎஸ் கருவிகள் உள்ளிட்ட அனைத்து மின்னணு உபகரணங்களும் செயலிழந்ததை கண்டது. இதனால் அந்த குழு இதற்கு மௌன மண்டலம் என்று பெயரிட்டது. இந்த பாலைவனம் நீண்ட காலமாக இருண்ட மண்டலம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. பல தசாப்தங்களாக ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் இந்த நிகழ்விற்கான சரியான காரணம் இன்னும் தெரியவில்லை. அமெரிக்கா ஆய்வுக்கு பிறகு மெக்சிகோ அரசு சிகுவாகுவா பாலைவனத்தில் ஒரு பெரிய ஆய்வகத்தை நிறுவியது. இதில் தி ஜோன் என்று அறியப்படுகிறது. அரசாங்கம் இங்கு ரகசிய ஆராய்ச்சிகளையும் நடத்துவதாக ஒரு யூகம் உள்ளது. மௌன மண்டலத்திற்கு காந்த பண்புகள் இருக்கலாம் என விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். இது மின்னணுவியல் செயலிழப்பிற்கு காரணமாக இருக்கலாம். இருப்பினும் இந்த பண்புகளின் தோற்றம் மர்மமாகவே உள்ளது. பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இப்பகுதியில் தெதிஸ் கடல் என்று அழைக்கப்பட்ட கடலாக இருந்தது என்று ஆராய்ச்சி சுட்டிக்காட்டுகிறது. இந்த பாலைவனத்தின் தற்பொழுதைய மேற்பரப்பு பண்டைய கடற்பரப்பின் ஒரு பகுதியாக இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. உள்ளூர்வாசிகள் இந்த பாலைவனத்தில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் அல்லது ஏலியன்கள் இருப்பதாக கூறுகின்றனர். அவர்கள் வானத்தில் அசாதாரணமாக ஒளிரும் காட்சிகளையும் தானாகவே தீப்பிடித்து எரியும் தாவரங்களையும் கண்டதாக தெரிவித்துள்ளனர். மௌன மண்டலம் விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் சாகச பிரியர்கள் என அனைவரையும் கவர்ந்து வருகிறது. இது உலகின் மிகவும் மர்மமான மற்றும் விளக்கப்படாத பகுதிகளில் ஒன்றாகவே நீடிக்கிறது. இது போல வித்தியாசமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.